இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒரு செல்வந்த முதலாளியின் வீட்டில் ஒருவர் காவலாளியாக வேலைக்கு வந்தார். முதலாளி தினமும் வீட்டுக்கு வரும்போது ஓடோடி சென்று வீதி கதவை திறந்து அவருக்கு வணக்கம் சொல்வது அவனது வழக்கம். ஆனாலும் ஒரு நாள் கூட அந்த முதலாளி பதில் கூறியதே கிடையாது. காவலாளி முகத்தை ஏறெடுத்து பார்ப்பதும் கிடையாது. ஒரு நாள் பசியோடு இருந்த அந்த காவலாளி வீட்டிற்கு வெளியே உள்ள குப்பை தொட்டியில் வீசப்பட்ட உணவுகள் ஏதாவது இருந்தால் எடுத்து சாப்பிடுவோம் என்று குப்பை தொட்டியை கிளறும் போது முதலாளி அதனை பார்த்து விட்டார். ஆனாலும் வழக்கம் போல எதையுமே கண்டு கொள்ளாமல் சென்று விட்டார். அடுத்த நாள் காவலாளி உணவை தேடும்போது புதிதாக தயாரிக்கப்பட்ட சுத்தமான உணவுகள் ஒரு பையினுள் காணப்பட்டது. காவலாளி சந்தோஷத்தில் எங்கிருந்து வந்தது என்றெல்லாம் பார்க்காமல் எடுத்து சென்றான். இதே போன்று தினமும் அவரது வீட்டு வாசலில் ஒரு பை இருக்கும். அந்த பை நிறைய உணவுப் பொருட்கள் இருக்கும். அவனும் அதை தவறாமல் எடுத்து தன் மனைவி குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தான். இருந்தாலும் எந்த முட்டாள் இப்படி தினமும் பொருட்களை வாங்கி இங்கே விட்டு செல்கிறான் என மனதுக்குள் ஒரு நகைப்புடன் கூடிய கேள்வியும் வேறு. திடீரென ஒரு நாள் முதலாளி இறந்து விட்டார். வீடு நிறைய முதலாளியின் உறவினர்களும் நண்பர்களும் வந்தனர். அன்று அதே இடத்தில் உணவு பையை தேடினான். அங்கே உணவு இல்லை. ஒருவேளை பார்க்க வந்தவர் யாரேனும் எடுத்திருக்க முடியும் என்று நினைத்து விட்டுவிட்டான். இரண்டாம் நாள் பார்க்கிறான். அந்த இடத்தில் உணவு பை இல்லை. மூன்றாம் நாள், நான்காம் நாள் என பார்க்கிறான். உணவு பை அங்கே இருக்கவில்லை. இப்படியே சென்றதால் அந்த காவலாளிக்கு தன் குடும்பத்துக்கு உணவளிக்க பெரும் சிரமமாய் போயிற்று. உடனே தனது முதலாளி அம்மாவிடம் போய் சம்பளத்தை உயர்த்தி கேட்டான். இல்லையேல் தான் வேலையை விட்டு நிற்பதாக கூறினான். அதற்கு முதலாளி அம்மா மறுத்துவிட்டார். வேறு வழி இல்லாமல் தினமும் வீட்டு வாசலில் தனக்கு உணவு பை கிடைத்ததையும் அது இல்லாததால் தன் குடும்பம் படும் அவஸ்தையையும் சொன்னான். உடனே முதலாளி அம்மா கேட்டார், எப்போதிலிருந்து உணவு பை இல்லாமல் போனதென்று. அதற்கு முதலாளி இறந்த நாளிலிருந்தே அங்கு உணவு பை இருப்பதில்லை என்று கூறினான். முதலாளி அம்மா ஓவென அழத் தொடங்கினார். இதனை பார்த்து கவலையடைந்த காவலாளி, சம்பள உயர்வு வேண்டாம், நான் இங்கேயே வேலை செய்கிறேன், அழுவதை நிறுத்துங்கள் என்று கேட்டான். அதற்கு முதலாளி அம்மா, நான் அதற்கு அழவில்லை. என் கணவர் தினமும் 7 பேருக்கு உணவளித்து வந்தார். அதில் 6 பேரை ஏற்கனவே இனம் கண்டுவிட்டேன். 7ஆம் நபரைத்தான் இத்தனை நாளாய் தேடிக்கொண்டிருந்தேன். 7வது நபர் நீதான் என தெரிந்து கொண்டதும் சந்தோஷத்தில் அழுகிறேன் என்றாள். நான் தினமும் தவறாமல் வணக்கம் சொல்லியும் ஏறெடுத்தும் கூட பார்க்காத நம்ம முதலாளியா இப்படி நமக்கு உணவு தந்தார் என நம்பியும் நம்பாமலும் யோசித்தபடியே அவன் சென்றான். அடுத்த நாளிலிருந்து முதலாளியின் மகன் தினமும் காவலாளியின் வீடு தேடி வந்து உணவு பையை காவலாளியின் கையிலேயே கொடுத்துவிட்டு சென்றான். காவலாளி நன்றி சொல்லியும் முதலாளி மகன் அதற்கு பதில் சொல்லாமலேயே செல்வான், அவனது தந்தையைப் போல. ஒரு நாள் இப்படித்தான் முதலாளியின் மகன் வீடு தேடி வந்து கையில் உணவு பையை கொடுக்கும்போது வழக்கம் போல நன்றி சொன்னான் காவலாளி. அதற்கு அங்கிருந்து எந்த பதிலும் இல்லை. பொறுமையை இழந்த காவலாளி மிகவும் உரத்த குரலில் நன்றி சொன்னான். திரும்பி பார்த்த அந்த பையன், எனக்கும் என் தந்தையைப் போல காது இரண்டும் கேட்காது என்று சொல்லிவிட்டு திரும்பி போனான். காவலாளி, இத்தனை நாள் நாம் முதலாளியையும் அவரது மகனையும் தவறாக எண்ணிக்கொண்டோமே என்று மிகவும் மனம் வருந்தினான். நாமும் இவ்வாறுதான் அடுத்தவரது நிலைமைகள் புரியாது பார்த்த மாத்திரத்திலேயே அவர்களை தவறாக முடிவெடுத்து விடுகிறோம். அடுத்தவரது நடவடிக்கைகளுக்கு பின்னால் ஒளிந்துள்ள உண்மை தன்மையை அறியாமல். இந்த கதையிலிருந்து இரண்டு விஷயங்களை எடுத்துக்கொள்ளலாம். எதையும் யாரையும் பார்த்த மாத்திரத்திலேயே நம்பி முடிவெடுக்க கூடாது. நாம் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதர்களும் வெவ்வேறு விதமான போராட்ட களத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.